தாய்லாந்து நாட்டில் பட்டாயா கடற்கரையில் நிற்கின்றேன். இன்று இரண்டாம் நாள். இந்த சுற்றுலா நிறுவனத்தினர் எங்களை ஒரு விரைவு படகில் நடுவே கொண்டு வந்து இங்கே ஒரு பெரிய தளம் அமைத்திருக்கிறார்கள். இதுவும் கடலில் தான், இதுவும் ஒரு படகு தான். நூற்றுக்கணக்கான பேர் வந்திருக்கின்றார்கள். இங்கே நான்கு விதமான செயல்பாடுகள். இந்த பாராசூட்டில் பறப்பதற்கு 800 பாட், அதற்கு தாய்லாந்து பணம், அதை இரண்டால் பெருக்கிக் கொள்ளுங்கள். அதே போல வாழைப்பட படகு, பிறகு தண்ணிக்குள்ள முங்குவது என்று சொல்லி 3500 பாட் சொல்கிறார்கள். அது கிட்டத்தட்ட 7000 ரூபாய் வரை வரும். ஆனால் நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் போயிருக்கிறேன். எனவே இன்று இந்த பறக்க மட்டும்தான் செய்தேன். அது ஒரு 3 நிமிடத்தில் ஒரு ரவுண்ட் அடித்து தண்ணீரில் ஒரு முக்கு முக்கி கொண்டு வந்து விடுகிறார்கள். இந்த படகு பாருங்கள், இப்படி ஏற்றுகிறார்கள். இப்படி ஏற்றி அப்படி மேலே கொண்டு போய் ஒரு சுத்து சுத்தி திரும்ப கீழே கொண்டு வந்து இங்க இறக்கிட்டாங்க. இது மாதிரி இதெல்லாம் நமது பயணத்தினுடைய கூடுதல் செலவு.